நாலாவது ஹோட்டலில் இருக்கிற நண்பருடன் நாலு நாளைக்கு முதல் சொல்லி நாலாவது வந்து நாலாவது மரத்தில் ஈச்சங்குலையை வெட்ட வந்துட்டோம். நாலு நாள் வெயிட் பண்ணதுக்கு ஈச்சங்குலை வந்து பழுத்தகான ஈச்சம்பழம் எல்லாம் அதுக்கு தான் நாலு நாள் கழிச்சு வெட்ட வந்துட்டோம். லாஸ்ட் டைம் வெட்டின மாதிரி இது பெரிய மரம் இல்லை, இது சின்ன மரம் வந்து. இந்த சின்ன ஈச்ச மரத்தில் ஏழு ஈச்சங்குலை இருந்துச்சு மொத்தம். அதுல ரெண்டு ஈச்சங்குலை வந்து பழுத்து இருந்துச்சு, மற்ற எல்லாம் கொஞ்சமா பழுத்து இருந்துச்சு. நம்முடைய நண்பர்கிட்ட கேட்டதுக்கு ஈச்சங்குலையை வெட்டுறதுக்கு கட்டரை தந்தாரு. கட்டர் போதாண்டா நிறைய வாழாலையும் வெட்டுங்கன்றாரு. நமக்கு வாழ் தேவையில்ல, ஆளை விடுங்கப்பா, கட்டரே போதுமண்டி சின்ன ஏனியை வச்சு நானும் மரத்தில் ஏறிட்டேன்னு வெட்டுறதுக்கு. மேலே குடு குடுன்னு ஏறியாச்சு. ஏறி எல்லாத்தையும் அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒவ்வொரு கொலையை அறுத்தெடுத்து அறுத்தெடுத்து பார்த்தா நல்ல அழகா பழுத்து இருந்துச்சு. இந்த வருஷம் ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் ஸ்டார்ட் ஆயிட்டு ஈச்சம்பழம் முடிகிற சீசன் வந்துட்டு. ஆனா சூடு வந்து குறைஞ்ச பாடு இல்லைங்க, சூடு அப்படியே தான் இருக்கு. நானும் அப்படியே நண்பரோட பேசிட்டு ஒவ்வொரு ஈச்சங்கொலையா வெட்டி எடுத்துட்டேங்க. அவர் தந்த கட்டர் வந்து சரியான மொட்டு வெட்டுதும் இல்லை, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வெட்டி எடுத்துனுங்க. வந்ததுக்கு மூணு ஈச்சங்கொலையும் வெட்டி எடுத்தாச்சுங்க. நண்பர் சொன்னாரு, வெட்டுதான் வெட்டுங்க, எனக்கு ஒரு ரெண்டு மூணு கொலையை சேர்த்து வெட்டுங்கன்னு சொன்னாரு. அவருக்கும் சேர்த்து வெட்டி கொடுத்து போட்டு நமக்கு தேவையான எடுத்து ஒரு சைட் ஆக்கி வச்சாச்சு. வெட்டின ஈச்சங்கொலையில அரவாசி அரைப்பாலமா இருந்துச்சு, அரவாசி பழுத்து இருந்துச்சு. வெட்ட கொலையை நிறைய பழுத்ததெல்லாம் வந்து கீழே விழுந்துட்டு சின்ன சின்ன பழம் தான் பாக்குறதுக்கு, ஆனா நல்ல டேஸ்டா இருந்துச்சு. கடுகு சின்னதுண்டாலும் காரம் பெருசம்பாங்க, அதே மாதிரி இது சின்ன பழம் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டா இருந்துச்சு. நானும் மட்டும் சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு. இந்த ஈச்சம்பழம் வந்து நம்மள ரெண்டு ஃபாலோவர் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதால அவங்களுக்கு தான் வெட்டி எடுத்திருக்கேன். அதை எடுத்துக்கு போய் அவங்களுக்கு கொடுத்து போட்டு நானும் கிளம்ப போறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி ஒரு லைக்கை போட்டு உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஃபைரூஸ் வியூ பேஜையும் சேனலையும் ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.